நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விளக்கம்: விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா?
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நகர பகுதியில் புதிய ரெஸ்டோ பார் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மறியல். தமிழகத்தை பின்பற்றி புதுச்சேரியிலும் தீபாவளிக்கு அடுத்த நாள் அரசு விடுமுறை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. வீடூர் அணையில் இருந்து தண்ணீர் திறப்பு, கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி நகர பகுதியில் அரசு பள்ளி மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் புதியதாக ரெஸ்டோ பார் திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியான உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட திருவள்ளுவர் வீதியில் குடியிருப்பு மற்றும் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி அருகே புதியதாக ரெஸ்டோ பார் திறக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய ரெஸ்டோ பார் திறக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கலால் துறையின் தாசில்தார் ராஜேஷ் கண்ணா சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ரெஸ்டோ பார் திறக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். பொதுமக்களின் சாலை மறியல் போராட்டம் காரணமாக சிறிது நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அவங்கள இல்லைக்கா, இந்த பார் எடுக்கிறேங்க்கா. பசங்களா?
வீடூர் அணையின் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரியில் உள்ள சங்கராபரணி ஆற்றின் கரையோரம் குடியிருக்கும் பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக வீடூர் அணை இருபத்தி எட்டு அடி எட்டியுள்ளதால் அதன் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் திறந்துவிடப்படும் நீரின் அளவு அதிகரித்து வருவதால் புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றின் கரையோரம் குடியிருக்கும் கிராமங்களான மணலிப்பட்டு, கூனிச்சம்பட்டு, சுத்துக்கேணி, தெத்தம்பாக்கம், வம்புப்பட்டு, செல்லிப்பட்டு, பிள்ளையார்குப்பம், கூடப்பாக்கம், வில்லியனூர், உருவையாறு, திருக்காஞ்சி ஆகிய பகுதிகளில் இருக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஆற்றில் இறங்குவது, மீன் பிடிப்பது, விளையாடுவது, நீந்துவது போன்ற எந்த விதமான செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே வருவாய்த்துறையினர் சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் உள்ள பகுதிகளில் ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுத்தனர். காரைக்காலில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வது குறித்து மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மழை, வெள்ளம், புயல் மற்றும் பல்வேறு பேரிடர்களை எதிர்கொள்ளும் விதமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்து துறையும் எடுத்துள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருப்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தினார்கள். மேலும் காரைக்காலில் உள்ள அனைத்து வாய்க்கால்களையும் தூர்வார வேண்டும் எனவும், குறிப்பாக பருவமழையின் பொழுது மழைநீர் தேக்கம் ஏற்பட்ட இடங்களில் வாய்க்கால்களை தூர்வாரி கழிவுகளை அப்புறப்படுத்த கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை புதுச்சேரியில் அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு விடுமுறை விடப்படுவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படுகிறது. முன்னதாக அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை, பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்கள் வார விடுமுறை என்பதால் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பொதுவாக இரவு பட்டாசு வெடித்து கொண்டாடும் என்பதாலும் தீபாவளி கொண்டாட்டத்திற்காக வெளியூர்களுக்கு சென்றவர்கள் புதுச்சேரி திரும்புவதற்கு வசதியாக அடுத்த நாள் விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்று அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்பும் மாணவர்கள், அவர்தம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் ஆகியோரின் நலனை கருத்தில் கொண்டு இருபத்தி ஓராம் தேதி ஒரு நாள் மட்டும் புதுச்சேரி முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இதனால் தீபாவளி பண்டிகை விடுமுறை நான்கு நாட்களாக உயர்ந்துள்ளது. பிரம்மதேசம் அருகே உறவினர் வீட்டின் கதவை உடைத்து பதினைந்து சவரன் திருடிச் சென்ற வழக்கில் இருவரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேச காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வட நெற்குணம் கிராமத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி மணிகண்டன் என்பவரின் வீட்டை உடைத்து வீட்டில் இருந்த நகைகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து பிரம்மதேச காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்ததில் அதில் மணிகண்டனின் உறவினரான வட நெற்குணத்தை சேர்ந்த சிவகுமார், ஏந்தூர் கிராமத்தை சேர்ந்த பிரவீன்குமார் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் திருடியதை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து பதிமூன்று பவுன் தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. Tamil மாமணி கலைமாமணி விருதாளர்கள் சங்கம் சார்பில் தமிழில் சிறந்த மூதறிஞர்களுக்கு பாராட்டு விழா தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு Tamil மாமணி கலைமாமணி விருந்தாளர் சங்கம் சார்பில் தமிழில் சிறந்த மூதறிஞர்களுக்கு பாராட்டு விழா புதுவை வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. Tamil மாமணி முனைவர் உசேன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் புலவர்கள் துரை மாலிரையன், வேல்முருகன், ராமஜெயம், பூங்கொடி பராங்குசம், அசோகா சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் முன்னாள் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் கலந்து கொண்டு கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட பல Tamil அறிஞர்களுக்கு கேடயம் வழங்கி பொன்னாடை போற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழாவில் ஏராளமான Tamil அறிஞர்கள், Tamil ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தேசிய மக்கள் மன்றம் சார்பில் விரைவில் மூடப்பட உள்ள பாசிக் நிறுவன ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பு மற்றும் பரிசு தொகையை மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் வழங்கினார். இன்று காலை பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை ராமன் திருமண நிலையத்தில் பாசிக் ஊழியர்கள் மற்றும் பதவி நிறைவான ஊழியர்கள் அனைவருக்கும் தேசிய மக்கள் மன்றம் சார்பில் பட்டாசு, ஐந்து கிலோ அரிசி, மூன்று கிலோ சர்க்கரை மற்றும் இருநூறு ரூபாய் காசோலை மக்கள் மன்றத்தின் சார்பாக சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதனிடையே கடந்த பத்து ஆண்டுகளாக எங்களுக்கு சம்பளம் இல்லாத நிலையில் பல கஷ்டங்களை அனுபவித்து வந்ததாகவும் சார்லஸ் மார்டின் அவர்களால் இந்த தீபாவளிக்கு சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு தீபாவளி பரிசு வழங்கிய சார்லஸ் மார்டின் ஐயாவிற்கு நன்றி என ஊழியர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசு சார்பில் எந்த ஒரு தீபாவளி பரிசும் வழங்கப்படாத நிலையில் முதல் ஆளாக தங்களுக்கு சார்லஸ் ஐயா உதவி செய்துள்ளதாகவும் இனிவரும் காலங்களில் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் அவருக்கு மட்டும்தான் என தெரிவித்தனர். பொதுமக்களும் பொருட்களை வாங்கிய பின் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை வெகுவாக வாழ்த்தினர். மேலும் அவருக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் கூறினர். இதனை கொடுத்த பின் மக்கள் மன்ற தலைவர் அவர்கள் கூறியதாவது: வறுமை நமது தேசிய வியாதி. அந்த தேசிய வியாதியை ஒழிக்க நாமெல்லாம் ஒன்றிணைவோம். இனி வரும் காலங்களில் நம்மால் எந்த அளவிற்கு மக்கள் பணி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மக்கள் பணி செய்வோம் என்று கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், இந்த தீபாவளி பாசிக் ஊழியர்களுக்கு கஷ்டமான தீபாவளி, ஆனால் வரும் காலங்களில் இது எல்லாம் மாறும் என்று நம்புவோம் என்று கூறினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அசோக் நகர், குமரன் நகர் பகுதி மக்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் பரிசு பொருட்களை முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து வழங்கினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதி பொதுமக்களுக்கு தீபாவளி திருநாளை முன்னிட்டு ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய என்ஆர் congress சார்பாக முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி வி பி சிவக்கொழுந்து அவர்களின் தலைமையில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் Saptagiri V P S Rameshkumar அவர்களின் ஏற்பாட்டில் அனைத்து இல்லங்களுக்கும் தீபாவளி பரிசு தொகுப்பு மற்றும் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்றிரவு லாஸ்பேட்டை ஏர்போர்ட் சாலையில் உள்ள என்ஆர் congress அலுவலகத்தில் லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அசோக் நகர், குமரன் நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசு மற்றும் நலத்திட்ட உதவிகளை சப்தகிரி அறக்கட்டளை நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான வி பி சிவக்கொழுந்து வழங்கினார். அப்பொழுது என்ஆர் congress பிரமுகர்கள், பொதுமக்கள், சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில கழகம் சார்பில் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில கழகம் சார்பில் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் நடைபெற்றது. தொகுதி கழக நிர்வாகிகள் நியமனம் மற்றும் வருகின்ற முப்பதாம் தேதி பசும்பொன்னில் நடைபெற இருக்கும் தேவர் குரு பூஜை விழாவில் திரளாக கலந்து கொள்வது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வருகை தந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்பு மற்றும் பட்டாசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துணை செயலாளர் கலைவாணி, மாநில அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், நெசவாளர் அணி செயலாளர் சிவகுமார், தொகுதி கழக செயலாளர்கள் காண்டிபன், செந்தில் என்கிற குமாரவேல், ரத்னவேல், ராமச்சந்திரன், annamalai மற்றும் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் தீபாவளி பட்டாசு வெடிக்கும் பொழுது சிறார்களுக்கு கண் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாக்க திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கண் கண்ணாடிகளை வழங்கி தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை வரும் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பட்டாசுகள் வெடிக்கும் பொழுது கண்களில் பாதிப்பு ஏற்பட்டு பல சிறுவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். இதனை தடுக்கும் வகையில் இந்த ஆண்டு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஆறாயிரம் பாதுகாப்பு கண்ணாடிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் கண் பாதுகாப்பு கண்ணாடிகளை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தலா ஆயிரம் வீதம் வழங்கினார். இதனை அடுத்து திருநள்ளாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்தக்குடி அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் கண் கண்ணாடிகளை வழங்கினார். அத்துடன் ஏழை எளிய மாணவர்களுக்கும் தொகுதி முழுவதும் தொடர்ந்து வழங்கி வருகிறார். அப்பொழுது மாணவர்களிடம் பாதுகாப்பாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் எனவும் பட்டாசுகள் வெடிக்கும் பொழுது கையாளும் பொழுதும் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். சைக்கிளில் உலகம் சுற்றும் வாலிபர் மூன்று மாதத்தில் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் இனோ சூரன் பாரிஸ் நகரில் இருந்து சைக்கிளில் புதுச்சேரி வந்துள்ளார். தனது பெற்றோரின் ஊரான இலங்கையின் ஜாப்னாவிற்கு இவர் சைக்கிளில் செல்லும் பயணத்தை துவங்கினார். மூன்று மாதங்களாய் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வந்துள்ளார். ஒவ்வொரு நாட்டிலும் மக்களை பார்க்க வேண்டும், அங்கு பின்பற்றும் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இது மெதுவாக சைக்கிளில் சென்றால்தான் முடியும் என நம்பிக்கையில் இவர் பயணத்தை மேற்கொள்கிறார். நாள் ஒன்றிற்கு ஐம்பது முதல் நூறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணித்ததாகவும் அங்கு பழகும் மக்கள் அன்புடன் வீடுகளில் தங்க வைத்து உபசரித்து அனுப்பியதாகவும் இனோசூரன் தெரிவித்துள்ளார். தனி ஆளாக செல்வது ஆபத்து என பலர் கூறினாலும் மக்களோடு மக்களாய் இருந்து வருவதாகவும் இந்தியாவுடன் சேர்ந்து பதிமூன்று நாடுகளை கடந்து வந்ததாகவும் போருக்கு பிறகு இலங்கையில் மக்கள் நல்ல நிலைக்கு வர துவங்கிவிட்டனர். இதனால் நாட்டையும் பெற்றோரையும் பார்க்கும் ஆர்வத்தில் இலங்கைக்கு செல்வதாகவும் அவர் தெரிவித்தார். கதிர்காமம் தொகுதி பாஜக சார்பில் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி பாஜக சார்பில் தொகுதியில் தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நிகழ்ச்சியானது சுரேஷ் கண்ணா ஏற்பாட்டில் ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதி நிர்வாகிகளுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கி சுரேஷ் கண்ணா தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார் மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் முருகன், மாவட்ட பொதுச் செயலாளர் ரமணா சங்கர் ஆனந்த், மாநில மாவட்ட அணி பிரிவு தொகுதி மற்றும் பூத் நிர்வாகிகள் சுரேஷ் கண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கான நாட்டு நல பணித்திட்ட முகாமில் புன்னகை பூக்கள் நாடக மன்ற நிறுவனர் இளம் நடிகருமான நாடக நடிகர் விருது பெற்ற பார்த்தசாரதி அவர்களின் தலைமையில் எதிர்காலம் யார் கையில் என்ற நாடகம் மாணவர்கள் முன் அரங்கேற்றப்பட்டது. இதில் புன்னகை பூக்கள் நாடக மன்றத்தின் நாடக நடிகர்களான ரோஜா, இந்துமதி, சுந்தரகாசி முனியன், பரிமிளா மேரி மற்றும் மாணவர்களும் தங்களின் பங்களிப்பை கொடுத்தனர். தருணிகா, பிரீத்தி, மோனிஷா, நிரஞ்சனா, தீபினி, காமினி, அக்ஷயா, முகேஷ், ஹரிஹரன், வேல்முருகன், ஆகாஷ் சிறப்பாக நடித்து மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். மேலும் ரோஜா, இந்துமதி, சுந்தரகாசி முனியன், கலைரத்னா, பரிமிளா மேரி சிறப்பு அழைப்பாளர்களாக சிறப்புரையாற்றினார்கள். ரோஜா சிறுதானிய உணவு வகைகளை பற்றியும், இந்துமதி சத்தான உணவு சிறுதானியத்தில் எப்படி சமைப்பது பற்றியும், சுந்தரகாசி முனியன் சுகாதாரம் பற்றியும், பரிமிளா மேரி கல்வியின் அவசியத்தை திருவள்ளுவர் திருக்குறளில் வைத்துள்ள திருக்குறளின் கருத்துக்களையும் எடுத்து கூறி மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் மகாலட்சுமி அவர்களின் பரிந்துரையின் பேரில் ஆசிரியர்கள் ஜானகிராமன், ராஜா, தீப்சன் செய்திருந்தார்கள். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நகர பகுதியில் புதிய ரெஸ்டோ பார் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மறியல். தமிழகத்தை பின்பற்றி புதுச்சேரியிலும் தீபாவளிக்கு அடுத்த நாள் அரசு விடுமுறை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. வீடூர் அணையில் இருந்து தண்ணீர் திறப்பு, கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.